நம்ம எல்லோருக்கும் ஒரு கொண்டாட்டத்தின் மாதமாயிருக்கிறது. It is a month of celebration. அதே காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இயேசு கிறிஸ்துவை பிறந்ததை எப்படியாக கொண்டாடுகிறோமோ அதே விதத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்களும் கொண்டாடத்தக்கதாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அநேக நல்ல காரியங்களை செய்வாராக. நல்ல செய்திகளை நீங்கள் கேட்கத்தக்கதாக கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீங்களும் கொண்டாடுவதற்கு ஒரு காரியம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கத்தக்கதாக, ஒரு ரீசன் இருக்கத்தக்கதாக இந்த மாதத்தை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. இந்த மாதத்திலே நான் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம் லூக்கா ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. Luke chapter two thirty two, உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான். சிமியோன் இப்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஆஹ், தேவாலயத்திலே பார்த்தபோது அவன் சொன்ன காரியம், உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது. ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டது, for my eyes seen your salvation. இந்த மாதத்திலே கர்த்தருடைய ரட்சிப்பை நீங்கள் காணும்படியாக, உங்களுடைய வாழ்க்கையிலே அவருடைய ரட்சிப்பை நீங்கள் காணும்படியாக கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இது கிரேக்க மொழியில் அந்த சொல்லை ரட்சணியம் என்ற சொல்லை பார்த்தோம் என்று சொன்னால் அதற்குரிய அஹ், கிரேக்க பதம் சொட்டேரியா. அதற்கு அநேக அர்த்தங்கள் இருக்கிறது. இந்த ரட்சணியம் என்று தமிழிலே போடப்பட்ட அந்த கிரேக்க மொழிபெயர்க்கப்பட்ட அந்த கிரேக்க பதமாகிய சொட்டேரியாக்கு அநேக அர்த்தங்கள் இருக்கிறது. சில காரியங்களை நான் வாசிக்கிறேன். அத்தனை ஆசீர்வாதங்களும் அத்தனை காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மாதத்திலே நிறைவேறத்தக்கதாக, இந்த வருஷம் முடிவதற்குள்ளே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்களை செய்யத்தக்கதாக, அநேக ரட்சிப்பை நாங்கள் காணத்தக்கதாக, சிமியோன் சொன்னது போல என்னுடைய உம்முடைய ரட்சிப்பை என்னுடைய கண்கள் கண்டது என்று சொல்லி இருக்கபடியாக அப்படியான ஆசீர்வாதத்தை இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கும் கொடுப்பாராக. அநேக அஹ், அர்த்தங்கள் உண்டு. முதலாவது வந்து டெலிவரன்ஸ், விடுதலை. ரெண்டாவது ரெஸ்கியூ, காப்பாற்றுதல். சேஃப்டி, பாதுகாப்பு. பிரிசர்வேஷன், கவனமாக பராமரிக்கிற ஒரு காரியம். ஹீலிங் ஹோல்னஸ், சுகம். பீயிங் மேட் வெல். இப்படியான அநேக அர்த்தங்கள் அந்த ரட்சணியம் என்ற தமிழிலே மொ- மொழிபெயர்க்கப்பட்ட ரட்சணியம் என்ற சொல்லுடைய கிரேக்க பதம் சொட்டேரியாவுக்கு இப்படியான அநேக அர்த்தங்கள் உண்டு. இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் என்ன காரியத்தில் உங்களுக்கு ரட்சிப்பு தேவையா இருக்கிறதோ, என்ன காரியத்தில் உங்களுக்கு விடுதலை தேவையா இருக்கிறதோ, உடல் எந்த பகுதியில் உங்களுக்கு சுகம் தேவையா இருக்கிறதோ, அல்லது உங்களுடைய ஆத்மாவில் எந்த பகுதியில் சுகம் தேவையா இருக்கிறதோ, அல்லது யாரிடத்திலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு தேவையா இருக்கிறதோ, அப்படியான ரட்சிப்பு எல்லாவற்றையும் இந்த மாதத்திலே நீங்கள் காணும்படியாக, நீங்களும் இந்த மாத முடிவிலே சொல்லும்படியாக, கர்த்தாவே உம்முடைய இரட்சணியத்தை, உம்முடைய ரட்சிப்பை என்னுடைய கண்கள் கண்டது என்று நீங்கள் இந்த மாதத்தை முடிக்கத்தக்கதாக, இந்த வருஷத்தை முடிக்கத்தக்கதாக கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும், என்னுடைய சத்தத்துக்கு கீழாக இருக்கிற ஒவ்வொருவரையும், என்னுடைய செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த பகுதியை பார்க்கும்போது சிமியோனை பற்றி அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா ரெண்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம் அவனை இன்ட்ரடியூஸ் இப்படியாக இந்த வேதம் அவனை நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. அப்பொழுது சிமியோன் என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவனுடைய பேர் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் எங்கே இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவன் தேவாலயத்துக்கு சமீபமாயிருந்தான். அவன் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவனும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கவனுமாய் இருந்தான். அவன் மேல் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். இங்கே சொல்லப்பட்டிருக்க அடுத்து அவனுடைய கேரக்டர் சொல்லப்பட்டிருக்கிறது, அவனுடைய பேர் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் இருந்த இடம் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தாக அவனுடைய குண இயல்பு சொல்லப்பட்டிருக்கு. அவன் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவனாய் இஸ்ரவேலுடைய ஆறுதல் வர காத்திருக்கவனாய் இருந்தான். அடுத்ததாக அவன் மேல் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். அது மட்டுமல்ல, தேவனிடத்திலிருந்து அவன் ஒரு வாக்கு தத்தத்தை பெற்றவனாயிருக்கிறான். கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காண முன்னே மரணமடைய மாட்டாய் என்று பரிசுத்த ஆவியினாலே அவனுக்கு அறிவிக்கப்பட்டும் இருந்ததாமே. இந்த செய்தியை நீங்கள் ரட்சிக்கப்படாத யாராவது கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் நான் உங்களுக்கு வாக்குத்தத்தமாக சொல்லுகிறேன், நீங்கள் ரட்சிப்பை காணாமல் நீங்கள் மரணம் அடைவதில்லை. நீங்கள் கிறிஸ்துவை காணாமல் மரணம் அடைவதில்லை. கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாமல் நீங்கள் மரணம் அடைவதில்லை. ஆமென். அப்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காண முன்னே மரணமடைய மாட்டாய் என்று ஒரு வாக்கு தத்தத்தையும் அவன் தேவனிடத்திலிருந்து நேரடியாக பெற்றுக் கொண்டவனாயிருந்தான். அடுத்ததாக அவன் செய்த காரியம் அடுத்து இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, அவன் பரிசுத்த ஆவியுடைய ஏவு ஏவுதனாலே தேவாலயத்திலே வந்திருந்தான். இயேசு என்னும் பிள்ளைக்காக நியாய பிரமாண முறையின்படி செய்வதற்கு தாய் தகப்பன்மார் அவரை உள்ளே கொண்டு வருகையில். இப்படியான காரியம் எல்லாம் சொல்லப்பட்ட பின்பாக அன்றைய நாளிலே அவன் பரிசுத்த ஆவியோடைய ஏவுதல் நாள். இன்றைய நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், இந்த மாதத்திலே நீங்கள் அவருடைய ரட்சிப்பை காண வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பரிசுத்த ஆவியாவுடைய சத்தத்துக்கு கவனமாக செவி கொடுத்து அவர் என்ன உங்களை செய்ய சொல்லுகிறாரோ, எந்த விதத்தில் உங்களை ஏவுகிறாரோ, என்ன ப்ராம்ப்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கிறாரோ அந்த காரியங்களுக்கு நீங்கள் கவனமாக அதை கேட்டு அதற்கு கீழ்ப்படியும் போது நிச்சயமாக அவருடைய ரட்சிப்பை அல்லது அவர் என்ன காரியத்தை சிமியோனுக்கு சொல்லியிருந்தது போல, நீ தேவனுடைய கிறிஸ்துவை காண முன்பே மரணமடைய மாட்டாய் என்று வாக்கு தத்தத்தை சிமியோனுக்கு ஆண்டவர் கொடுத்திருந்தார். அது நிறைவேறுவதற்கு அந்த நாளிலே பரிசுத்த ஆவியோடைய ஏவுதலின்படி அவன் தேவாலயத்துக்கு வந்திருந்தான். வந்திருந்தபடியினால் ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்துடைய நிறைவேறுதலை அன்றைய நாளில் அவன் பெற்றுக்கொண்டான். எனக்கு பிரியமானவர்களே, இந்த மாதம் கர்த்தருடைய ரட்சிப்பை உங்களுடைய கண்கள் காணும். அந்த ரட்சிப்பை காணுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னென்ன காரியம் கர்த்தர் உங்களுக்கு சொல்லியிருக்கார். ஏற்கனவே வேதத்தில் நமக்கு அநேக காரியங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், வாக்கு தத்தங்களை கொடுத்திருக்கிறார். நம்முடைய சுகத்துக்கு அவர் ஏற்கனவே கரண்டி பண்ணியிருக்கிறார். அவருடைய தழும்புகள்னாலே நாங்கள் சுகமாகிறோம். ஏற்கனவே அவர் நம்முடைய சாபங்களை பாவங்களை எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்தார். இனி நாங்கள் சுமக்க வேண்டிய தேவை இல்லை. எப்படியான வாக்கு தத்தம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரோ இந்த மாதம் முடிவதற்குள்ளாக அத்தனை வாக்கு தத்தங்கள் அந்த ரட்சிப்பை உங்களுடைய கண்கள் காணும். இந்த மாதம் முடிவ முடியும் போது நீங்கள் சாட்சியோடு முடிப்பீர்கள். கர்த்தருடைய ரட்சிப்பை என்னுடைய கண்கள் கண்டது. கர்த்தர் எனக்கு என்ன சொன்னாரோ, என்ன விடுதலை தருவேன் என்று சொன்னாரோ, என்ன காரியத்தில் என்னுடைய வாழ்க்கையில வாக்கு பண்ணினாரோ, என்ன காரியத்தை செய்வேன் என்று சொல்லியிருந்தாரோ, அந்த காரியத்தை என்னுடைய கண்கள் கண்டது, என்னுடைய கைகள் அதை கையாடினது. அப்படியாக நீங்கள் சொல்லத்தக்கதாக கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகையால் அவருடைய சத்தத்தை கவனமாய் கேளுங்கள். பரிசுத்த ஆவியானவர் என்ன காரியத்தை உங்களை செய்யும்படி ஏவுகிறாரோ, என்ன காரியத்துக்கு செவி கொடுக்க சொல்ல செய்யும்படி அவர் பேசுகிறாரோ, அந்த காரியத்துக்கு செவி கொடுத்து அந்த காரியத்தை தாமதிக்காமல் நீங்கள் செய்யும் போது, அதற்கு கீழ்ப்படிந்து நீங்கள் செய்யும் போது, நிச்சயமாக சிமியோன் சொன்னது போல கர்த்தருடைய ரட்சிப்பு என்னுடைய கண்கள் கண்டது. நீங்களும் சொல்வீர்கள், தேவனுடைய ரட்சிப்பு என்னுடைய கண்கள் கண்டது. கர்த்தர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியதை நிறைவேற்றினார். கர்த்தர் சொன்ன விடுதலை என்னுடைய வாழ்க்கையிலே நான் அனுபவிக்கிறேன். கர்த்தர் சொன்ன காரியம் நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி அவர் முடித்தார் என்று நீங்கள் சொல்லத்தக்கதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு நாங்கள் செலிப்ரேட் பண்ணுகிற அதே நேரத்திலே நீங்களும் கர்த்தருடைய பிறப்பை நாங்கள் கொண்டாடுகிற அதே வேளையிலே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுகிற அதே வேளையிலே, நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை செலிப்ரேட் பண்ணத்தக்கதாக கர்த்தர் இந்த மாதத்தை உங்களுக்கு.